வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழுக்காக உழைத்த, கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக இருப்பேன் என்று கூறிய அறிஞர் அண்ணாவின் பெரியாரின் தம்பியாகிய நம் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் இன்று. அவரை வாழ்த்துவதற்கு வயதில்லை, ஆனால் ஒரு பாடல் பாடுகிறேன். பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? நம் தலைவரின் புகழை பாடு. பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? நம் கலைஞரின் புகழை பாடு. அவர் எதற்காக அங்கு இருந்தார் என்றால், நம்மளுடைய தமிழ் மொழிக்காக, இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக, இந்தியை எதிர்த்து என்றால் இந்தி பேச வேண்டாம் என்பதல்ல அவருடைய நோக்கம். இந்தியை பாடமொழியாக ஆக்க வேண்டாம் என்பதுதான் அவருடைய நோக்கம். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக்க வேண்டாம் என்பதுதான் அவருடைய நோக்கம். எனவே கலைஞர் போன்ற ஒரு மாமனிதர் இனி பிறப்பார்களா என்று தெரியாது நமக்கு. சரியா? நன்றி, வணக்கம்.